மோடி அரசு மக்களை ரொம்ப வாட்டி கொண்டும் வதைத்து கொண்டும் இருக்கிறது. இது மக்களுக்கு புரியுதா இல்லையா என்று தெரியவில்லை. ஏனென்றால் விவசாயிகள் டெல்லியில் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அவங்கள மண்டைய உடைக்கிறாங்க. அதை இதை கேட்கறதுக்கு யாருமே நாதியே இல்லாத போயிடுச்சு. போலீஸ் துறையில பூந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐவெல்லாம் அடிக்கிறாங்க. இது யார் கேட்கறது? ஏன்னா ஒரு பாரத பிரதமரே இந்த அழிவு காலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது எப்படி மற்றவர்களால் மக்களை காப்பாற்ற முடியும்? பாரத பிரதமர் என்பது மக்களுக்காக ஒரு நியமிக்கப்பட்டவர். அவரு தன்னுடைய சுயநலத்துக்காக, அவருடைய கட்சி வலுப்பெற வேண்டும் என்பதற்காக, அவருடைய கட்சி மேலும் மேலும் வரணும் மக்களை வாட்டி வதைத்து இந்த அரசை நடத்தி கொண்டிருக்கிறது. நமது பாண்டிச்சேரியில் விலைவாசி தாறுமாறாக ஏறி மக்கள் படும் அவஸ்தையை யாரும் சொல்ல முடியாத நிலைமைக்கு இருக்கிறது. அந்த நிலைமைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள், பொதுமக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள், கூலி தொழிலாளிகள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதை வன்மையாக நாங்க பாண்டிச்சேரி மகிழா காங்கிரஸை கண்டிக்கிறோம். மகளிர் அனைவருக்கும் வணக்கம். இந்த பிரஸ் மீட்டிங் எதுக்கு கூட்டப்பட்டது என்றால், நமது ராகுல் காந்தி கையோடு கை சேர்த்து பெண்களாகிய நமக்கு பாத யாத்திரை சென்று கொண்டிருக்கிறார். அதனால் அவருடன் நம் கை கோர்த்து நம்ம பாண்டிச்சேரி மகிழா காங்கிரஸ் சார்பாக அனைவரும் ஒன்று சேர்ந்து அவருக்கு துணையாக நிற்போம் என்று முதலில் கூறிக்கொள்கிறேன். ஏனென்றால் இப்போது விலைவாசி தாறுமாறாக ஏறிவிட்டது. 60 ரூபாய்க்கு விற்ற பூண்டு இப்ப 500 ரூபா விற்குது. அரிசி 40 ரூபா 45 ரூபாய்க்கு 70 ரூபா 75 ரூபாய்க்கு வந்துருச்சு. அதே மாதிரி எண்ணெய் விலை 70 ரூபாய்க்கு விற்ற எண்ணெய் இன்னைக்கு 200 ரூபாய்க்கு விற்குது, 150 ரூபாய்க்கு விற்குது. நல்லெண்ணெய்லாம் 250 ரூபாய்க்கெல்லாம் விற்குது. இது அன்றாடம் வேலை செய்து பிழைக்கும் அன்றாட கூலி தொழிலாளிகள் எப்படி இதை நிர்ணயித்து அவங்க எப்படி குடும்பம் நடத்த முடியும்? இது வன்மையாக கண்டித்து இன்னும் இது மாதிரி தொடர்ந்து நீடித்தால் இன்னும் மற்றும் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மக்களை திரட்டி இன்னும் நாங்கள் பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.